கொடுக்க வேண்டிய ஒரு நியாயமான காரணம் நான் என்ன பாக்குறேன்னா, நீங்க யாருமே வராத பட்சத்தில் ஒரு பார்ட்னராக வந்து அவர்களுக்கு தோள் கொடுத்த அதிமுக தோள் கொடுத்த தேமுதிக கொடுப்பதான் ரொம்ப நியாயம்.
தேமுதிக இல்லாம பாமகவுக்கோ அல்லது தேமுதிக இல்லாம பாமகவுக்கோ அல்லது பாஜக கூட்டணியில் இருக்குது, பாமக உள்ள கொண்டு வரது மூலமாக இல்லையா?
இந்த அரசியல் விமர்சகர் பேசுறத கேளுங்க, அவர் கரெக்டா பேசுறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக மெகா கூட்டணி அமைக்கப்படும் சொல்லிட்டு அமைக்கல. ஆனால் தேமுதிகவுக்கு வாய்ப்பு இருந்தது, பாஜகவோடையும் போயிருக்கலாம், இல்ல திமுகவோடையும் போயிருக்கலாம். அவங்க எந்த பக்கம் போகாம அதிமுகவை நம்பி வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு சீட்டு, ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதுல ஒரு நியாயம் இருக்குதுன்னு. ஆனா இந்த டிவியில இருக்கிற நெறியாளர் என்ன சொல்றான், இந்த சீட்டை அவங்களுக்கு கொடுத்தா என்ன, இவங்களுக்கு கொடுத்தா என்ன, இப்படி வாக்குறுதி வந்துரும், அப்படி வாக்கு வங்கி வந்துரும் அப்படின்னு எவ்வளவு முறைகேடு செய்து பேசுறான் மட்டும் பாருங்களேன். எவ்வளவு ஒரு அநாகரிகமா அவன் பேசுறான் பாருங்களேன், இது பண்றான். ஆனா பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க, கொடுத்தா சந்தோஷம், கொடுக்கலைன்னா மிக்க சந்தோஷம். இழப்பு எங்களுக்கு இல்ல, உனக்கு தான். தோல்வி மேல தோல்வி கண்டு துவண்டு போய் கிடக்கல, தோல்வி அடுத்து வெற்றியை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. நாங்க தோத்தா மறுபடியும் களத்துல எழுந்து நிக்க இழப்பதற்கு ஒன்றும் இல்லை எங்களுக்கு. ஆனா நீ தோத்தேன்னா இழக்கிறதுக்கு அதிகமா இருக்கு, உனக்கு அதிகமா இருக்கு. அது உன் பதவியே இருக்காது.